ராசி தமிழ் நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஜோதிட சாஸ்திரம் என்பது கடல் போன்றது. ஆனா ஜோதிடம் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை சரியாக நமக்கு காட்டுவது. ஒரு மனிதனுக்கு நோய் வருகின்ற போது நோயின் தன்மையை தெரிந்து கொள்வதற்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கிற மாதிரி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பார்த்தாவே போதும், அந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை, எதிர்காலம், அவருடைய எல்லா வித செயல்களும் எப்படி இருக்கும், முன்னேற்றம் எப்படி இருக்கும், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதோடைய ஸ்கேன் தான் மனித வாழ்க்கையுடைய ஒரு ஸ்கேன் வடிவமைப்பு தான் இந்த ஜாதகம். அப்போ ஜாதகம் என்பது மெய்யாகி வருகிறது. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே விஷயம்தான். ஒரு குழந்தை தாயின் கருவில் இருந்து வெளிவருகின்ற போது அந்த நிமிடம் எந்த நிமிடமாக இருக்கிறதோ அந்த நிமிடத்தில் எந்த ராசி ஓடிக்கொண்டிருக்கிறது, எந்த நட்சத்திரம், குழந்தை பிறந்த நேரத்தில் ஜனித்த நேரத்தில் எந்த லக்கினம். இப்ப இதை கணக்கெடுத்து பார்க்கின்ற போது ஒரு ஜாதகத்தை வடிவமைக்க வேண்டும் என்றால் முதல்ல குழந்தை பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்கினம், இந்த மூன்றும் பார்த்துட்டு அதற்கு மேலாக அன்றைய தினம் ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது கிரகங்களும் எந்த எந்த ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப தலையாய விஷயம் என்பது லக்கினம். ஒரு லக்கினம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராசி இருக்கும், இல்ல ஒரு நாள் முழுவதும் ஒரு நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கும். இன்று ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் காலை ஆறு மணியிலிருந்து இரவு மறுநாள் காலை ஆறு மணி வரை ஒரே நட்சத்திரம் தான் இருக்கும். அப்ப உலகத்துல ஒரு ஐந்து லட்சம் குழந்தைகள் பிறக்குது வச்சுக்கோங்களேன், அது உதாரணமா பரணின்னு கூட சொல்லலாம். பரணியில் தான் பிறக்குதுன்னு அர்த்தம். எல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல, என்ன கேள்வி கேட்பாங்க? எல்லா குழந்தையும் ஒரே நேரத்துல தான் பிறக்குது, ஏன் அதுக்கு மட்டும் வாழ்க்கை இப்படி இருக்கு, இதுக்கு மட்டும் வாழ்க்கை இப்படி இருக்கு? அவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் சொல்றவங்களுக்கு, இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை லக்கினம் மாறிக்கொண்டிருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு லக்கினம். அப்போ காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது மேஷ லக்னம்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றேன். அதே எட்டு மணிலிருந்து பத்து மணிக்குள்ள பிறக்குதுன்னா அது ரிஷப லக்னம் சொல்லலாம். இது உதாரணம் தான். பத்து மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது மிதுன லக்னம் சொல்லலாம். இப்போ இந்த லக்னம் தீர்மானித்து அன்றைய முழுவதும் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி கட்டத்திலும் இருக்கின்ற கிரகங்கள் அப்படித்தான் இருக்கும். ஆனா லக்னம் மட்டும் மாறிக்கிட்டு வரும். இப்ப ஜாதகம் நாம் பார்க்கும் போது என்ன பண்ணுவோம்னா, இந்த ஜாதகருக்கு எந்த லக்னம், அந்த லக்னம் அவருக்கு எதுவாக இருக்கிறதோ அதற்கு இரண்டாம் இடம் எந்த இடம், அந்த இடத்தில் யார் சஞ்சரிக்கிறார்கள், அந்த இடத்துடைய ராசி அதிபதி யார், இப்படி பன்னிரண்டு ராசிகளையும் பார்த்து எது லக்னமாக ஆரம்பிக்கிறதோ அங்கிருந்து தொடங்கி பன்னிரண்டு லக்னங்களையும் பார்த்து அந்த பன்னிரண்டு இடங்களுக்குள்ளும் ராசிகளுக்குள்ளும் எந்த கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சுயசாரம் வாங்கியிருக்கிறார்களா, ஆட்சியாக சஞ்சரிக்கிறார்களா, நட்பாக சஞ்சரிக்கிறார்களா, பகையாக சஞ்சரிக்கிறார்களா, நீச்சமாக சஞ்சரிக்கிறார்களா, இப்படியெல்லாம் பார்த்து அந்த இடத்தினுடைய நிலைமையை கண்டறிந்து அந்த ஜாதகனுடைய பலனை கண்டுபிடிக்க முடியும். இங்க ஒரு விஷயம், பொதுவான ஒரு விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு லக்கினத்தை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? இந்த மனிதனுடைய குடும்பம் இப்படி இருக்கும், இந்த மனிதனுடைய வேலை வாய்ப்பு இப்படி இருக்கும், இந்த மனிதனுடைய திருமணம் இப்படி இருக்கும், இந்த மனிதனுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், இல்லாமல் போகும், இந்த மனிதனுக்கு வாகனம் கிடைக்கும், வாகனம் கிடைக்காமல் போகும், இந்த மனிதனுக்கு சொந்தமாக வீடு இருக்கலாம், வீடு இல்லாமல் இருக்கலாம். புரியுங்களா? அரசு வேலை அமையலாம், அல்லது தனியார் வேலை அமையலாம், அல்லது சுய தொழில் அமையலாம். இப்படியெல்லாம் கூறுவது, கண்டுபிடிப்பது லக்கினத்தை வைத்து, அந்த பன்னிரண்டு ராசிகளில் சஞ்சரிக்கின்ற கிரகங்களை வைத்து, அந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலையை வைத்து கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு தரமான ஜோதிடரால், இப்ப நம்ம மறைச்சுதான் ஆகணும் சொல்லி வீத்த ஒரு பெரிய விஐபி வந்து கூட ஜாதகம் பார்ப்பாங்க, இல்ல குடும்பத்தோட வந்து கூட ஜாதகம் பார்க்கலாம். அப்ப உண்மையை பேச முடியாது, இல்ல ரொம்ப நாசுக்கா சில விஷயம் பேச முடியாது. ஆனா நமக்கு தெரியும், ஜோதிடனுக்கு தெரியும், இந்த ஜாதகன் இப்படித்தான், இந்த ஜாதகி இப்படித்தான் என்பது ஜோதிடனுக்கு தெரியும். இந்த நாலாம் பாவத்தை பார்க்கின்ற போது, ஏழாம் பாவத்தை பார்க்கின்ற போது, பதினொன்றாம் பாவத்தை பார்க்கின்ற போது, பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கின்ற போது அங்கே இருந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு என்ன? இது ஒரு பக்கம். இது என்ன, மொத்தமாக ஒரு ஜாதகரின் தலையெழுத்து இப்படித்தான் இருக்கும், இந்த ஜாதகருடைய இப்படித்தான் வாழ்க்கை முறை இருக்கும். அவர் கற்போட கூட அவர் இருப்பாரு, கற்பு இல்லாமல் அவர் இருப்பாரு, ஒரு போதையிலும் இருப்பாரு, பாதை மாறியும் போவாரு. எல்லாவற்றையும் கண்டுபிடிக்க முடியும் ஜாதகத்துல. அதனாலதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணத்தை பொருத்தம் தேர்வு செய்ய சொல்லுவேன். இது முடிஞ்சு போச்சுங்களா? சரி, இப்ப பலன் கேட்க வராங்க. பலன் கேட்க வருகின்ற போது ஒரு லக்னத்தை மட்டுமே வைத்து அவருடைய வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிறோம். இப்ப வாழ்க்கை முறைக்கு அப்பாற்பட்டு அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் கடந்த நாட்களில், கடந்த மாதங்களில், கடந்த ஆண்டுகளில் பாதகமான திசை நடந்திருக்கலாம், பாதகமான புத்தி நடந்திருக்கலாம். தற்போது ஜாதகம் பார்க்க வருகின்ற நேரத்தில் நடைபெற்று வருகின்ற திசை எது, நடைபெற்று வருகின்ற புத்தி எது, இந்த இரண்டையும் கண்டுபிடித்து அந்த திசாநாதன் அந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தான், யாரோடு சேர்ந்திருந்தான், யாரால் பார்க்கப்பட்டிருந்தான், எந்த நிலையில் இருந்தான். அப்ப சுபிட்சமான ஒரு முன்னேற்றமான நட்பான ஆட்சியான உச்சமான நிலையில் அந்த திசாநாதன் இருந்து விட்டால் அந்த திசா காலம் முழுவதுமே அந்த திசாநாதனுடைய காரகத்துவம் இருக்கு பாருங்க, அந்த காரகத்துடைய பலன்களை அந்த ஜாதகன் அனுபவிப்பான். நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேங்க. குறிப்பா சில திசைகள் வருகின்ற போது அந்த ஜாதகம் பார்ப்பேன், ஆனா நம்பவே முடியாத அளவிற்கு அவங்க இருப்பாங்க. ஆனா அந்த திசை வந்த உடனே பாத்தீங்கன்னா, திசை வந்த பிறகு என்கிட்ட வருவாங்க. நான் ஒண்ணு ரெண்டு கேள்வி கேட்பேன், இது நடந்ததான்னு கேட்பேன். அது காரணம் என்ன தெரியுங்களா? அது அவங்க கிடையாது. ஒவ்வொரு மனிதரும் யாருமே தான் தான் எல்லாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பதே முதலில் தவறு. திசை மாறுகின்ற போது திசாநாதனுடைய காரகம் எதுவாக இருக்கிறதோ அந்த காரகத்துவத்தை ஜாதகருக்கு அந்த திசாநாதன் கொடுப்பான். அது சுக்கிரனாக இருந்தால் அவருடைய காரகத்துவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தனியா பேசலாம். ராகுவாக இருந்தால் அவருடைய காரகத்துவம் என்ன, அவன் என்ன செய்ய வைப்பான்னு தெரியும், அதையும் தனியா பேசலாம். இப்படி அவர்கள் அமர்ந்த இடம் அதையும் பார்க்கணும். அவர்கள் அமர்ந்த இடம், அவர்களை பார்த்த கிரகங்கள், அப்போ எது நடக்கும் என்பதை துல்லியமாக கணித்து விட முடியும். ஒரு திசை என்ன பலனை கொடுக்கும், எப்படி பன்னிரண்டு ராசிகளுக்குள் அடைபட்டு இருக்கின்ற கிரகங்கள் என்ன பலன்களை கொடுப்பார்கள் என்பது போல, ஒரு திசாநாதனுடைய திசா காலத்தில் அவன் சஞ்சரித்த இடத்திற்கேற்ப அவனுடைய பலன்கள் இருக்கும். அந்த திசாநாதனின் காரகத்துவம் அதான் ரொம்ப முக்கியம். இப்போ செவ்வான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேகம், பராக்கிரமம், தைரியம், வீரம், ரத்தம் இப்படி. சுக்கிரன்னு வச்சுங்களேன், அது இல்லறம், காமம், சுகம் இப்படி. ராகுன்னு வச்சுங்க, கட்டுப்பாடற்ற முரண்பாடற்ற வாழ்க்கை. அப்போ யாருமே இங்க வந்து தன்னுடைய சுயத்தினால் தான் தெரிந்தே எந்த விதமான தவறுகளையும் செய்வதில்லை. எந்த மனிதரும் தவறு செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் கிடையாது. ஒரு கொலைகாரனாக ஒரு மாறுகிறான், ஒரு மனிதன் பாதை மாறுகிறான், ஒரு பெண் பாதை மாறுகிறாள், அவருடைய வாழ்க்கை தடம் மாறுகிறது. அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையுடைய நிலையினை நீங்க கண்டுபிடிக்கணும்னா அவங்க ஜாதகத்தை பாருங்க. எந்த திசை வந்து அவருடைய வாழ்க்கை தடம் மாறுச்சுன்னு தெரியும். எந்த புத்தி வந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கை தடம் மாறுச்சுன்னு தெரியும். இல்ல எந்த திசை நடக்கின்ற போது அவருடைய வாழ்க்கை குபேர வாழ்க்கையாக மாறியது, யோகமான வாழ்க்கையாக மாறியது, புரியுங்களா, செல்வாக்கான வாழ்க்கையாக மாறியது. இப்போ கிரகங்கள் ஒன்னொன்னுக்கும் காரகம் இருக்குங்க. குரு பகவான் பார்த்தால் போதும் சொல்லுவாங்க. குரு பகவான் ஒரு ராசி பார்த்தா போதும், அந்த இடத்துக்கு சுப பலனை கொடுத்துருவாங்க. புரியுங்களா? இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற இடம், பார்க்கின்ற இடம், ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற இடம், சூரியன் சஞ்சரிக்கின்ற இடம், செவ்வாய் சஞ்சரிக்கின்ற இடம், இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கின்ற போது இதுதான் நடக்கும், இதுதான் நடந்து கொண்டிருக்கும் என்பதை துல்லியமாக கணிக்க முடியும். இப்ப திசாநாதன் புத்தி. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தகவல். இப்போ ஜாதகத்துல ரொம்ப சோகமான காலகட்டங்க, பெரிய முன்னேற்றம் எல்லாம் கிடையாது. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா நடக்கிற திசையும் அவர் பாதகமா இருக்கு, புத்தியும் பாதகமாக இருக்கு. இப்ப எதை பார்க்கணும் தெரியுங்களா? இப்ப குறிப்பா சொல்லணும்னா இந்த கோச்சார கிரகங்கள் சுற்றி வராங்க பாருங்க. நான் தெளிவாக தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவது ஒரே ஒரு தகவல் மட்டும்தான். ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் கெட்டு போய் இருந்தாலும் சரி, இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற சந்திரனுடைய சஞ்சாரம் மாதத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு பெரும்பாலான நாட்கள் இருபது நாட்களுக்கு மேலாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுத்து விட்டு செல்லும். என்னன்னா ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் மறைகின்ற நாள் வரையில் அந்த மனிதனை வாழ வைத்திட வேண்டிய கடமை கிரகங்களுக்கு இருக்கிறது. அவனுக்குரிய சிரமங்கள், அவனுக்குரிய யோகங்கள், அவனுக்குரிய மற்ற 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 விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது அனைத்துமே அவனுடைய கர்ம வினைகளின் மையமாக கொண்டது. இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, நான் அழகா ஒரு விஷயம் சொல்லுவேன், உன்னுடைய பாவங்களை கழிப்பதற்காக மட்டும்தான் இந்த பிறவிக்கு நீ வந்திருக்கிறாய். கடந்த பிறவியில் நீ செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினைகளை சுமந்து கொண்டு இந்த பிறவியில் ஜனித்திருக்கிறாய். அப்ப எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, சுத்த ஜாதகம் என்று யாராவது சொன்னால் நான் சவால் விடுவேன், நிச்சயமாக சுத்த ஜாதகமாக இருக்க முடியாது. ஏதாவது சின்ன தோஷமாக இருக்கும், ஒரு பாதகம் நிச்சயமாக இருக்கும். ஒரு கிரகம் ஏதாவது தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இப்ப தோஷம் சொல்லும் போது ஒரு தகவல் சொல்லிடுறேன். இந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க பாருங்க. செவ்வாய் என்பது தோஷம் கிடையாதுங்க. என்னுடைய பார்வையில, என்னுடைய அனுபவத்துல, ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாய் தோஷமே கிடையாது. அப்ப ஏன் தோஷம்னு சொல்லி வச்சிருக்காங்க? சின்ன விஷயம், ஏன் தோஷம்னு சொல்லி வச்சிருக்காங்க? இப்ப செவ்வாய் யாத்திரிங்களா, இந்த ரத்தக்காரன் சொல்ல செவ்வாய், ஒரு செவ்வாய் ஆட்சியாகவோ பலமாகவோ ஒரு ஜாதகருக்கு இருந்து விட்டால், ஒரு ஜாதகிக்கு இருந்து விட்டால் அவர்கள் எல்லாவற்றிலும் எல்லை மீறிய வலிமையோடு இருப்பார்கள், எல்லை மீறிய சக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுங்க, அடக்க முடியாத காளைனா செவ்வாய், யாராலும் அடக்க முடியாது. அப்போ அதற்கு தகுதியான ஒரு பொருத்தத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அப்போ அதற்கேற்ற ஒரு ஜோடி நாம் தேர்ந்தெடுக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கணும். ஒரு சூட்சமும் புரியுறதுனா நம்ம பெரியவங்களாம் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. அப்போ வலிமையானவர்களை தேர்வு செய்வதற்கு ஒரு வலிமையான ஜாதகத்திற்கு இன்னொரு வலிமையான ஜாதகத்தை தேர்வு செய்ய வேண்டும். அதற்காகத்தான் செவ்வாய் தோஷம் என்று சொல்லிவிட்டாங்க. பல பேருடைய வாழ்க்கை கெட்டு போறது அது காரணங்க. அப்ப என்னன்னா, ஒரு வலிமையான ஒரு பெண் இருக்கா, ஆசைகள் அதிகமாக இருக்கு, இச்சைகள் அதிகமாக இருக்கு, எல்லாமே அதிகமா இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு எல்லாமே அதிகமா இருக்கு. இந்த அதிகபட்சமான ஆசைகள், வேகம் எல்லாம் உடைய ஒரு பையனுக்கு ஒரு சன்னியாசி மாதிரி இருக்கிற பெண்ணை கொண்டு போய் ஜாதகத்துக்கு சேர்த்து வச்சுட்டு கல்யாணத்துல அவங்க வாழ்க்கை ஒட்டுமா? இல்ல அந்த பெண்ணோட இன்னொரு சாதாரண பையனை கொண்டு போய் பலவீனமான பையனை கொண்டு சேர்த்து வச்சா அந்த வாழ்க்கை ஒட்டுமா? அதற்காகத்தான் செவ்வாய் தோஷம் சொல்லி வச்சாங்க. இப்போ இந்த விஷயங்கள் இருக்கு கல்யாணத்துக்கு. அதற்கு மேல இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் சொல்லின்ற போது ராகு எங்க இருக்காரு, இன்னைக்கு ராகு எங்க இருக்காரு, இன்னைக்கு கேது எங்க இருக்காரு, இன்னைக்கு சனி எங்க இருக்காரு, இன்னைக்கு செவ்வாய் எங்க இருக்காரு, இன்னைக்கு குரு எங்க இருக்காரு. இப்படி எட்டு கிரகங்களையும் பார்த்துட்டு வச்சுங்களேன். அப்போ இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லை, யோகங்கள் இருக்கும். இல்ல குரு பார்வை வந்துடுச்சுங்க, இன்னும் ஒரு வருடத்திற்கு அசைக்க முடியாத சக்தி அந்த ஜாதகருக்கு இருக்கும் சொல்லலாம். ஒரு இரண்டரை வருடங்கள் அதிகபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ சஞ்சரிக்கின்ற போது அந்த ஜாதகருக்கு அதிகபட்சமான யோக பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அதே போல் ஒன்னரை ஆண்டுகளுக்கு ராகு கேது அவர்களும் மூன்றாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார் என்றால் யோக பலன்களை கொடுப்பார்கள். அப்போ ஜாதகத்தில் இருக்கின்ற நிலை வேறு, திசா புத்தி பாதகமாக இருக்கு, அதே நேரத்தில் குருவுடைய சஞ்சாரம் சாதகமாக இருந்தால் வீட்டிற்குள் சுபகாரியங்கள் நடக்கும். அந்த ஜாதகருக்கு தேவையான அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு வாசல் உண்டாகும், வாகனம் உண்டாகும். அதே போல சனியுடைய ஆதிக்கம் சரியாக இருந்தால் கோச்சார பலன்களில் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். உடல்நிலை சீராகும், புரியுங்களா? செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இப்படி ஜாதகத்தை பார்க்கின்ற போது லக்கினம், திசா புத்தி, கோச்சாரம் இந்த மூன்றையும் கலந்து பார்க்கின்ற போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கும், நாளை எப்படி இருக்கும், நாளை மறுநாள் எப்படி இருக்கும், அது சோதனையாக இருக்குமா சாதனையாக இருக்குமா என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது முழுக்க முழுக்க அறிவியல். உங்களுக்கு மேலும் தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பேன். நன்றி, வணக்கம்.